நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் ரொம்ப வேண்டப்பட்டவர் தான், நம்ம கொஞ்சம் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. அவருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பையன் வந்து அமெரிக்காவில், I think so, அமெரிக்காவில் படிக்கிறான். இங்கே ஃபீஸ் பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க, கட்டிகிட்டு இருக்காங்க, படிக்கிறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. கோடீஸ்வர ஃபேமிலி, பணம் அனுப்புகிறாங்க லட்சக்கணக்கில், அங்கே போயிட்டுருக்கு. அவன் செலவு பண்ணிகிட்டு இருக்கான். வரேன் வரேங்கிறான். நான் வர்றேன், எனக்கு ஒரு 2 கோடி கொடு, நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி? ஒரு புண்ணாக்கும் தெரியாது, ஒரு வெங்காயம் தெரியாது. +2 படிச்சிருக்கேன். எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும், 2 கோடி ரூபா கொடு. ஏன்னா உங்கள்கிட்ட காசு இருக்குது, கொடு. அவங்ககிட்ட வந்தாங்க, பூஜைகள்லாம் பண்ணோம். சரி ஓகே, என்ன பண்ணுறது? அப்புறம் மதுரை போனோம். மதுரையில் போக்குவரத்து செலவு, தங்குற செலவு எல்லாம் அவங்களே ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. சரக்குலேருந்து எல்லாமே நமக்கு இந்த பூஜையில் சரக்கு வந்து ரொம்ப முக்கியம், அதை நான் சொல்லிடுறேன். அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் நைட் தங்கிட்டேன். காலையில் கார் அனுப்பிச்சாங்க, போனேன். எப்போவுமே பூஜை வந்து நம்ம வந்து 6 மணிக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி ஒரு அதுக்கு முன்னாடி எதுவுமே பச்சை தண்ணி எதுவுமே குடிக்க மாட்டோம். பூஜை முடிஞ்சால் தான் எல்லாமே. ஆனால் பூஜையெல்லாம் முடிஞ்சது. பூஜையெல்லாம் முடிஞ்சு அப்புறம் என்ன பிரச்சனை என்ன இதுக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு மேலே தான் ஒரு ரூமு. அங்கே போய் பார்த்தோம்னாக்கா அப்படியே இந்த பழைய பாத்திரங்கள், பண்டங்கள், அது இது. நான் சொன்னேன், இதுதான் பிரச்சனை, இங்கே தான் செய்வினை பண்ணதெல்லாம் கிடக்கு, அதெல்லாம் முதல்ல வந்து க்ளீன் பண்ணுங்க. அப்புறம் அந்த இடத்த சுற்றி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்க மதுரை சமையல்லாம் சும்மாவா, இட்லி தோசை இதெல்லாம் பண்ணாங்க, எல்லாம் சாப்பிட்டோம். அப்புறம் அவர் சரக்கெல்லாம் கொடுத்தாரு, நம்ம கூடவே இருந்து பண்ணார். ஏன் திருப்தி. அதுக்கப்புறம் அவங்க இந்த பையன் வந்து அந்த பிஸ்னஸ்லேருந்து வெளியே வந்துட்டான். படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்புறம் வெளிநாடு போயிட்டான். வெளிநாடு போயும் பிரச்சனை, எனக்கு படிப்பு ஏற மாட்டேங்குது, நான் படிக்க மாட்டேன், நான் வர்றேன், எனக்கு நீ மறுபடியும் பிஸ்னஸ் எனக்கு பண்ணி கொடு. அதுக்கு ஒரு பூஜையெல்லாம் பண்ணி கொடுத்தான். அப்புறம் படித்தான். ஹாப்பி.
அப்புறம் நிறைய விஷயங்கள். அப்புறம் அவங்க பொண்ணுக்கு வந்து மேரேஜு விஷயமா கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. அதெல்லாம் கூட சரி பண்ணி கொடுத்தோம். இன்னும் வந்து அந்த நண்பர் வந்து எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர் வந்து பார்த்திங்கனாக்கா 1 2 கிடையாது, அவங்களுடைய டோட்டல் ஃபேமிலி உண்டான பூஜைகள் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா ஓகேனா தானே அடுத்ததுக்கு போவாங்க. ஆனால் என்ன, அவங்க டோட்டல் ஃபேமிலிக்கு பண்ணாரே ஒழிய வேற ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணவே இல்லை. இதுதான்ப்பா பிரச்சனை. நம்ம ஒரு 10 பேர்த்துக்கு நல்லது பண்ணோம்னா ஒரு 10 பேர் வந்து ஒரு 10 பேர்த்துக்கு சொன்னால் தானே நல்லாயிருக்கும். அதை யாரும் பண்ணுறதில்ல. அவங்கவுங்க நல்லா இருந்தால் போதும். <laughs> என்ன சொல்கிறீங்க? பரவாயில்ல, நீங்கள் நல்லா இருந்து போங்க. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி, சிறப்பு.